திருவாசகத்திலே ஏழாவது திருப்பதிகமாக திருவெம்பாவை திரு அண்ணாமலை அருளிய பதிகம். அண்ணாமலை திருவண்ணாமலையிலே இருந்து மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த திருப்பதிகம் இது. ரொம்ப அற்புதமான பதிகம், ரொம்ப அற்புதம். அது என்ன, திருவெம்பாவைங்கிற ஒவ்வொரு சொல்லும் பாடலுடைய இறுதியில் வருகிறது. எனவே திருவெம்பாவை என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். இன்னொன்று திருநா சிவபெருமான், இயம்புதல் எம்பாவை அப்படின்னா கன்னியர்கள் எல்லாம் சிவபெருமானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி தனக்கு நல்ல கணவனாரை இறைவன் அருளி செய்ய வேண்டும் என்ற பாவை நோன்பு இருப்பதாகவும் இப்பதிகம் அமைந்துள்ளது. ஆனால் உண்மையிலே இது முதல் காரணம் என்னென்னா பாவை நோன்புக்கான பாடல் பெற்றது. ஆனால் இதனுடைய தத்துவ ரீதியாக என்னென்னா மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்தது அது ஒன்று. தத்துவ ரீதியாக சிவபெருமானுடைய பரத்துவத்தை